ஞானத்திற்கான இந்த ஆத்ம வித்தையை பயில்வோம். அப்படி நாம் பயில்கின்ற போது நம்மிடையே கருத்து மாறுபாடு ஏற்படாது இருப்பதாக, அந்த ஆத்ம ஞான ஒளி என்னுள் வந்து நிறைவதாக நாம் தொடர்ந்து இந்த ஆத்ம ஞான வித்தையை பயில்வோம். அது நமக்கு சாந்தி சாந்தி சாந்தியை அளிக்கும். அது கூட அல்டிமேட் சாந்தி தான். அது கூட வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம்.
சொல்லிட்டு
சகனௌ புனக்து
சகனௌ புனக்து
சக வீரியம் கரவாவகை
சக வீர்யம் கரவாவகை
தேஜஸ்வினாவதீதமஸ்து
தேஜஸ்வினாவதீதமஸ்து
மா வித்விஷாவகை.
மா வித்விஷாவகை.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
Yogi Ramsuratkumar, Trichy Yogi Ramsuratkumar ஞான யக்ஞம். இது நவம்பர் மாதத்து ஞான யக்ஞம். இது நம்ம ஈஷோபனிஷத்தினுடைய இரண்டாவது பகுதி பார்த்தோம். முதல் இது பார்த்தோம். இப்போ வந்து ஈஷோபனிஷதம் காட்டுகிற இருவேறு பாதைகள். இருவேறு பாதையில மனித வாழ்க்கையில நம்ம ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு விஷயங்களை செய்வோம். புரிதலுக்காக எதிர்புதிரமான பாதை மாதிரி தெரியும். எல்லோரும் இந்த பாதைகளை கடந்து தான் வாழ்க்கையில போயிடும். அப்போ இந்த பாதையில நமக்கு என்ன தெளிவு வரணுங்கிறத ஈஷோபனிஷத்து சொல்லுது. இதில் எப்படி எடுக்கிறேன்னா, இருளின் பாதையில் சில நேரம் நடக்கிறோம் எல்லாருமே. சில நேரத்தில் தெரியாமல் இருட்டின் பாதையில் நடக்கிறோம். இப்போ இருளின் பாதையில் நீ சென்றால் உனக்கு என்ன சம்பவிக்குங்கிறத அது நமக்கு ஒரு வார்னிங் கொடுக்கும். அடுத்தால ஒளியின் பாதை இருக்கு. ஒளியின் பாதையில் சில காலம் நடக்கும். நீ ஒளியின் பாதையில் சென்றால் உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. மூன்றாவது, இந்த ரெண்டிலிருந்தும் என்னை நீ கடை தேற்றுவாய்ன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பிரார்த்தனைகளோட அது முடியும். உபனிஷத்து அப்படிதான் முடியும். கடைசி ரெண்டு ஸ்லோகம் இரண்டு பிரார்த்தனைகளோடு முடியும். அது வேண்டி நான் அந்த நிலையை அடையணுங்கிற ஒரு பிரார்த்தனையோடு அந்த பாடம் 18 ஸ்லோகம் தான். நம்ம கிட்டத்தட்ட இப்போ 6 7 முதலில் பார்த்தோம். பேலன்ஸ் கொடுக்க நீ பார்த்துறோம். அந்த இருளின் பாதையை வந்து 3 ஸ்லோகங்கள் சொல்லுது. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், ஆர்டரில் இருக்காது, முன்ன பின்ன இருக்கும். நான் அதை ஒரு ஆர்டரில் பிரித்து எடுக்கிறேன். இந்த 18ல் முன்ன பின்ன இருக்கும். இந்த இருளின் பாதையில் சென்றால் என்னங்கிறத 3வது ஸ்லோகம், 9வது ஸ்லோகம், 12வது ஸ்லோகம் சொல்லுது. 3, 9, 12 மூணையும் சேர்த்து நம்ம பார்க்கணும். 3 என்ன சொல்லுதுன்னா, அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசா விருதா தஸ்தே பிரத்யோகியேக சாத் மகனோ ஜனா. இல்ல அசூர்யா நாமதே லோகா. அசூர்யா, சூர்யானா சூரியன், ஒளி, சூரியனாலே ஒளி. அசூர்யானா ஒளியற்றது. நாமதே லோகா, ஒளியற்ற சில உலகங்களுக்கு உன்னை இட்டு செல்லும். இருளின் பாதையில் நடந்தால் எங்க போய் சேருவ? அசூர்யா நாமதே லோகா.
ஒளியற்ற சில உலகங்கள் இருக்கு. அந்த ஒளியற்ற உலகங்களுக்கு அது ஒண்ணு கொண்டு சென்று விடும். அதனால நீ இருளின் பாதையில் நடக்காத. இருளின் பாதையில் நடத்தல்னா என்ன? அந்த பிரேத்தியா பிகச்சந்தியே ச மகனோ ஜனா, தங்கள் ஆத்மாவை கொல்பவர்கள் அந்த இருளின் உலகை அடைவார்கள். ஆத்மாவை கொல்றதுன்னா என்னது? ஆத்மாவை பட்டினி போட்டு கொல்றது. இப்போ நம்ம வந்து நம்ம உடலுக்கு எல்லாம் சாப்பிட்றோம், டீ காஃபி வடை சாப்பாடு, 3 வேளை உணவு சாப்பிட்டு உடலுக்கு உணவு கொடுத்தே இருக்கோம். ஆத்மாவுக்கு நம்ம உணவு கொடுக்குறோமா? ஆத்மாவுக்கு என்ன உணவு? நாமம் சொல்றது ஒரு உணவு, பஜன் பண்றது ஒரு உணவு, நிறைய புனிதமான நூல்களை வாசிப்பது ஒரு உணவு, சில நேரம் நம்ம அப்படியே உட்கார்ந்து கொஞ்சம் தியானித்து இருப்பது அதுவும் ஒரு உணவு. இதெல்லாம் தான் ஆத்மாவுக்கு உணவு. அப்போ மனிதன் வெறுமனே மெட்டீரியலாக வாழ்ந்துட்டான்னு வைங்களேன், வெறுமனே சாப்பிட்றது, எடுக்கிறது, ட்ரெஸ் பண்ணுறது. இப்போ நார்மல் லைஃபுக்குள்ள எல்லாரும் நம்ம நன்றாக உண்டு கொடுத்து வாழுகிற வாழ்க்கை தான் இப்போ மெஜாரிட்டி பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவன் என்ன பண்றான்னா உடலை இது பண்றான், ஆனால் சொல்ற ஆத்மாவை பட்டினி போடுறான். இப்படி ஆத்மாவை பட்டினி போட்டு மெட்டீரியலாக இருக்கிற விஷயங்களை மட்டுமே வச்சு டிராவல் பண்ணிட்டு கடைசி எங்கே தான் போய் சேருவான்? ந சூரிய நாம லோகா தான். இவன் இருளின் உலகங்களுக்கு சென்று சேருவான், அவனுக்கு கதி இல்லை. திரும்பி இதே மாதிரி இன்னொரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருப்பான். அப்போ நம்ம என்ன செய்யணும்? மனித உடலுக்கு உணவு தர்ற மாதிரி நம்முள் இருக்கிற ஆத்மாவுக்கும் நாம் உணவளிக்கணும். இப்போ ஆத்மாவை நோக்கி நம்ம கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கணும். ஆத்மாவுக்கு பிரியமான விஷயங்களை நாம செய்யணும். அப்படின்னா நம்ம இருட்டு உலகத்துக்குள் போகாமல் நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு மூணாவது ஸ்லோகம் சொல்றோம். இதை ஒட்டியே இதையே என்ன சொல்றாரு? இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசரு காட்சி அவருக்கு. பேரலா ஒரு திருக்குறள். மயக்கம் நீங்கிய குற்றமற்ற மெய்யறிவு உடையவர்களுக்கு அவ்வுணர்வு இருளில் இருந்து விடுபட்டு அடைகின்றதான இன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் இதே மாதிரி சொல்றாரு. அதாவது இருள் நீங்கி இன்பம் பயக்கும், இருட்டு வாழ்க்கையில போய் இன்பம் பயக்கும், மருள் நீங்கி மாசரு காட்சி அவர்கள். அந்த மருள் நீங்கியவர்கள் மாயையில வலையில பின்பற்றி அந்த இருளின் பாதையில செல்பவங்க, அதை விட்டு வெளியே வந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்பம் தரும் சொல்லி இதே இதை பேரலா குறளும் சொல்லுது. ஒன்பதாவது அத்தியாயம் என்ன சொல்லுது? அந்தம் தம பிரவிசாந்தி ஏ அவித்யம் உபாசதே ததோ பூய இவதே தமாயேயு வித்ய வித்ய யகம் ரத. அவித்யை வித்யை அப்படின்னு ரெண்டு புரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்தை வித்யை வித்தைன்னு ஒன்று இருக்குது, அவித்தைன்னு ஒன்று இருக்குது. தமிழுக்குன்னா வித்தை அவித்தைன்னு சொல்லுவாங்க. அவித்தைங்கிறது என்ன கேட்டாச்சுன்னா நம்ம செய்யற யஜ்ஞாதி கர்மங்கள். இது நிறைய யஜ்ஞங்கள் பண்றோம்ல, வாயு சோமம், நம்ம நவகிரக ஹோமம், இதெல்லாம் இருக்கு. எனக்கு தெரிய நிறைய ஹோமங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பண்ணா என்ன பண்ணிடலாம், உங்களுக்கு அந்தந்த பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு. இதை என்ன சொல்லுதுன்னா நம்முடைய ஞானம் அவித்தை, இது வித்தை இல்லை, இது அவித்தை.
இது கொஞ்சம் கீழான ஞானம், கீழான அறிவு, இன்ஃபீரியர் நாலேஜ்.
யாகம் செய்யறதும் கீழாது.
யாகம் செய்வதே அது அளவு. பரஞானம் அபரஞானம். பரஞானங்கிறது அந்த பிரம்மனை பற்றிய ஞானம். அப்போ அபரஞானங்கிறது சாதாரண அறிவு, சாதாரண கீழ் சாதாரண நிலை. நீ பண்ணலாம், நீ ஹோமம் பண்ணலாம், அது உன்னுடைய ஆயுள விருத்தி. ஆயுஷ் ஹோமம் பண்ணால் நீ நல்லா இருப்ப, கூட கொஞ்ச நாள் வந்து கஷ்டப்படக்கூடாது. அந்த ஆயுஷ் கொஞ்சம் விருத்தியாகி இன்னும் அநேக துன்பங்கள் படுவாய். 50 வயசு வரை இருந்தால் 50 வயசு வரையோட துன்பம், 60 வயசு இருந்தால் 60 வயசு வரையோட துன்பம், அதை நீ எடுத்துக்கணும். அதனால் தீர்க்காயுசு வரமா சாபமாங்கிறது நீ தான் டிசைட் பண்ணிக்கணும். 39 வயசுல ஆதிசங்கர் எல்லாம் பண்ணிட்டு பறந்துட்டான். விவேகானந்தர் 40 வயசுலேயே பறந்துட்டார். மகாகவி பாரதி 40 வயசுலேயே பறந்துட்டார். பெரும் சாதனை பண்ணவங்க 40 வயசுலேயே விடைபெற்றான். இது ஒரு ஏரியாவாக இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, நீண்ட ஆயுள் வந்து வரமா சாபமாங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும் வாழ்க்கையில. அப்ப அதனால என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாக யஜ்ஞங்கள் பண்ணலாம், பண்ணி நீங்க சில பலன்களை அடையலாம். ஆனாலும் அவை என்ன? அவை சாதாரண நிலையில் உள்ளவை. ஆனா வித்யான்னு வருது. வித்யாங்கிறது இது அவித்யை. வித்யைங்கிறது என்னன்னா, இந்த தேவலோகத்தை அடைகின்ற மார்க்கங்கள், தேவதைகளை பற்றிய ஞானம், அதான் வித்யா ஞானம். அது உபாசனை பண்ணுவாங்க. சில தெய்வங்களை உபாசனை பண்ணா அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் ஒன்று கிடைக்கும். நிறைய பேருக்கு உபாசனை பண்ணி, அப்படி உபாசனை பண்றவங்க என்ன பண்றான்னா, அதுல ஒரு அகங்காரம் வந்து அவன் அதை கைக்குள்ள வச்சு விளையாடுறான். நம்ம நடைமுறை வாழ்க்கையில பார்க்கணும். சில தெய்வங்களுக்கு உபாசனை பண்ணா சில சித்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதை கையில வச்சுக்கிட்டே சில பேருக்கு மேஜிக் காட்டிட்டு தெரியும். கொஞ்ச நாள்ல அந்த மேஜிக் காட்ட ஆரம்பிச்சு அந்த விதையும் அவனை விட்டு போயிடும். அப்புறம் அவன் அதை விட படுகொலியில் விழுந்துவான். நம்மளே கண்ணால பார்க்கணும். அப்ப இந்த வித்யைங்கிறதும் ஒரு வித்யா கர்வமாக மாறி, வித்யா கர்வம் சொல்லுவாங்க. வித்யா கர்வம் வந்து அவன் திரும்பி தடை மாறி போய் அவன் வீணா அழிகிறான். எவ்வளவு நேரம் அந்த உலகத்தை நீ பார்க்கணும். அவித்யாங்கிறது இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு சோரே சொர்க்கம், எனக்கு ரெண்டு ஹோமம் பண்ணி நான் பழச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தானா அவன் இந்த நிகழ்கால வாழ்க்கையில தன்னை பாதுகாக்கிறது. ரெண்டு பேருமே என்ன பண்றான், இருளுக்கு தான் போய் சேருவான் அப்படின்னு சொல்றாங்க. எனவே வித்யா ஞானமும் அவித்யா ஞானமும் மீண்டும் உன்னை இருளுக்குள் கொண்டுதான் சேர்க்கும், அது ஒளியில் கொண்டு சேர்க்காதுங்கிறான். அது 12வது ஸ்லோகம். 12வது ஸ்லோகம் என்ன சொல்லுது? அந்தம் தம பிரவிசந்தி ஏ அசம்பூதி உபாசதே தத்புயு இவதே மோயவும் சம்பூத்தியம் ரதா. சம்பூத்தியம் அசம்பூத்தியம், அதாவது சம்பூதி அசம்பூதின்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. என்ன கேட்டுச்சுன்னா, நம்ம இந்த உலகம் ஹிரண்ய கற்பம் சொல்லுவாங்க. அந்த உலகம் எதுலேருந்து தோன்றிச்சுன்னா ஹிரண்ய கற்பம் சொல்லுவாங்க. வேதாந்தம் சொல்ற விஷயம், இந்த உலகம் ஹிரண்ய கற்பத்திலிருந்து தான் தோன்றுது. அந்த ஹிரண்ய கற்பத்துக்கு முந்தி ஒன்று இருக்கு, தோன்றா பிரகிருதின்னு சொல்லுவாங்க. ஹிரண்ய கற்பங்கிறது இப்போ பிரகிருதியை உற்பத்தி பண்ற விஷயம்தான் ஹிரண்ய கற்பம். அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்கு, தோன்றா பிரகிருதின்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா அதான் விதை, சீடு. அந்த அதை சிலவங்க வணங்கலாம், அதை சிலவங்க உபாசிக்கிறாங்க. உபாசிக்கிறா அதை தவம் பண்ணி அதை பிடிக்கலாம். அப்படி பிடிச்சாலும் அப்போ நீ அழியத்தான் செய்வார். சரின்னு சொல்லிட்டு தோன்றிய பிரகிருதியை வணங்கிட்டு போனாலும் அப்போ நீ பிரகிருதி தான் என்ன இருக்குது, சூரியன் சந்திரன் நம்முடைய வாரம் அந்த ஒவ்வொருத்தருக்கும் பூஜைகள் பண்ணி அவங்கள பிரீதி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நீ வந்து ஒளியின் பாதைக்கு வர மாட்டே, இருளின் பாதைக்கு தான் போவேன். அதைத்தான் இந்த சொல்லுது சம்பூதி அசம்பூதி. சம்பூதி என்ன கேட்டீங்கன்னா அது ஹிரண்ய கற்பா. அசம்பூதி சொல்லியாச்சுன்னா அது தோன்றதுக்கு முன்னாடி உள்ள நிலை. ஏன் சொல்றேன்னா மனித வாழ்க்கை இந்த மூன்று குணங்களுக்குள்ளதான் இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை மூணு குணம் தான், ரஜோ குணம், தமோ குணம், சத்வ குணம். இந்த முக்குணங்கள்ல தான் வாழ்க்கை இருக்கு. நீ எதை வணங்கினாலும் அந்த முக்குணத்தை தான் நீ வணங்குற. நீங்க மனிதன் சொல்லியாச்சுன்னா நல்லா புரிஞ்சுங்க, மனிதன் லிமிட்டட், மகான் தான் அன்லிமிட்டட். மனிதனா லிமிட்டட். நீ மனித பிறவி பெரிய பிறவி, மற்ற ஜீவராசிகளிலிருந்து மானுட பிறவி உயர்வானது. ஆனா மானுட பிறவியில் என்ன இருக்குது? It is limited. மனிதன்கிறவன் limited தான். ஆனா ஒரு அன்லிமிட்டெட் இருக்குது, அதுதான் பிரம்மம். அப்ப இந்த லிமிட்டெட்ல இருந்து இந்த லிமிட்டெடுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? இது அன்லிமிட்டெட் ஆகலாம். ஆனா மற்ற ஜீவராசிகளுக்கு இந்த லிமிட்டெடுக்கு கீழே இருக்கிற ஜீவராசிகளுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. நீ மனிதனா வந்துட்டேன்னா நீ அன்லிமிட்டெடுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்குது. இதுதான் மற்ற ஜீவராசிகளுக்கும் மானுட பிறவிக்கும். அதான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னா ஓய் சொன்னது விஷயம் அது. நீ மனுஷன் ஆகிட்டுனா மகான் அதுக்கான ஸ்கோப் உனக்கு இருக்கு, அந்த ஓப்பனிங் உனக்கு கிடைக்குது. அந்த வகையில தான் மானுட பிறவி உன்னதமானது. அப்ப நீ இந்த மானுட பிறவியிலேயே தங்கி இருந்து விடாமல் புனரபி ஜனனம் புனரபி மரணம்ங்கிற மாதிரி இந்த உலகத்தில் உள்ள சௌரியங்கள் சௌக்கியங்களுக்காக மட்டும் பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கு யாகாதி யஜ்ஞாதி கர்மங்கள் செஞ்சுட்டு அது சம்பந்தமான புஸ்தகங்களை படிச்சு அந்த தேவதைகளை உபாசனை பண்ணி அந்த தேவதைகளுடைய வணங்கி இப்படியே இருந்தேன்னா நீ திருப்பி என்ன வருவ, திருப்பி ஒரு ஜென்ம எடுத்து இதே வேலையை தான் தொடருவ. நீ இந்த ஜென்ம தலையை விட்டு வெளியே வர மாட்டே, இந்த வட்டத்துக்குள்ளே தான் சுழன்றுக்கிட்டு இருப்ப. உனக்கு வந்து இதுலேருந்து ஒளி கிடைக்காது. இது மீண்டும் இருளி. இது மூன்று இப்படி சொல்றாங்க, வித்யா வித்யா, இந்த சம்பூதியும் அசம்பூதியும், அப்புறம் ஆன்மாவை பற்றி போடுறது. இந்த மூணு நிலையிலும் வாழ்க்கை எங்கே தான் போகுது? இருளுக்குள் தான் போகுதுன்னு சொல்லி இது ஒரு வார்னிங். இது வந்து ஒரு வார்னிங் கொடுக்குது, சபிக்கலை. This is the warning. அப்புறம் எங்கே போகணும்? உடனே ஆல்டர்னேட்டிவே அதே உபனிஷத் காட்டுது. அது ஒரு 6 ஸ்லோகங்கள் அது வருது. ஒளியின் பாதை நான் அதுக்கு பேர் கொடுக்குறேன். 6, 7, 10, 11, 16, 5 ஸ்லோகங்கள்ல இந்த ஒளியின் பாதையில நடந்தா எப்படி இருக்குங்கிறத நமக்கு காட்ட. நம்ம எந்த பாதையில நம்ம போகணும் அதே உபனிஷத் சொல்லுது. எஸ்து சர்வாணி பூதான் ஆத்மன் ஏவோ ஏவோ ஏவ அனுப்ஷதி சர்வபூதேசு சாத்மா ஆத்மானாம் ததோ ந விஜுகுப்சதே. என்ன சொல்லுது? சர்வபூதேசு ஆத்மானாம். இதுதான் பியூட்டிஃபுல் பாயிண்ட். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவன்களும் என்ன இருக்குது? ஆத்மா தான் இருக்குது. சர்வபூதேசு ஆத்மானாம். இதைத்தான் பாரதி சொன்னா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க கரியாது. இதுக்குள்ள விளக்கம் தான் பாருங்க.
இது எல்லாத்துக்குள்ள என்னடா இருக்கு? கடல், மண், காற்று எல்லாத்துலயும் என்னதான் இருக்குது? ஆத்மா தான் இருக்கு. உயிர் உள்ளது, உயிரற்றது, ஜட வஸ்து, உயிருள்ள வஸ்து, இது எல்லாத்துக்குள்ள என்னதான் இருக்குது? அந்த ஆத்மன் தான் இருக்குது. சர்வ பூதேசு ஆத்மானா, எல்லா பூதங்களிலும், ஐந்து பூதங்களிலும், நம்முடைய எல்லா மனித ஜீவங்கள், தாவரம், விலங்கு எல்லாத்துக்குள்ள என்னடா இருக்கு? எல்லாத்துக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு. அப்ப எல்லாம் சொன்னா கடல்லாம் சொல்றான், ஜட வஸ்துக்களையும் கூட ஆத்மா இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் ஒரு ஞானி. இது பார்க்கலாம். சாமியை சில குறிப்பிட்ட கல்லை தொட்டு வணங்குவாங்க. நம்ம கல்லு நினைப்போம், அதுக்கு அவங்க தர்ற வெயிட்டே வேறு. ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். நம்ம நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்முடைய மந்திராலயம், மந்திராலயத்தில் ஜீவசமாதி யார் இருக்கிறாங்க? ராகவேந்திரர். குரு ராகவேந்திரர் வந்து அவர் இது போறேன்னு சொன்னா அவருடைய திம்மண்ணாங்கிறோட ஒரு சீடரை கூப்பிட்டு இங்கேருந்து 30 கிலோமீட்டருக்கு அங்கே ஒரு ஊரை சொல்லி அங்கே ஒரு பாறை இருக்கு, அந்த பாறையை கொண்டு அதில் தான் நான் எனக்கு வந்து நீ இது செய்யணும், பிருந்தாவனம், அவங்க சமாதியில் பிருந்தாவனம் செய்யணும் சொல்லி செய்யலாம். உடனே இவர் இருக்க துங்கபத்ரா நதிக்கரை. இப்போ மந்திராலயம் போனால் துங்கபத்ரா நதிக்கரையில் மந்திராலயம் இருக்குது. பூரா கரும் பாறையாக இருக்கும். அந்த கோயிலை சுற்றியே மலை தான், பாறை. துங்கபத்ராவுடைய ரெண்டு பக்கத்துலையும் பார்த்தா கருங்கரும் பாறைகள் அழகாக இருக்கும். ஆனால் இவர் எங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அங்கேருந்து ஒரு பாறையை கொண்டு வந்து சொல்லுவார். அந்த கல்லை கொண்டு வந்து அதில் தான் அவருக்கு வந்து செய்வாங்க. அப்போ நீங்கள் செஞ்சுட்டு மிச்சம் ஒரு துண்டு கல் வரும், அதை இந்த பிருந்தாவனம் அந்த சமாதிக்கு எதிர வைங்கன்னு சொல்லுவார். அதில் ஆஞ்சநேயர் இருக்காருன்னு சொல்லுவார். எல்லாம் செஞ்சு முடிச்சு பார்த்தா அது ஒரு கல் இருக்கு. நீங்கள் இன்றைக்கும் மந்திராலயம் போயாச்சுன்னா அவருடைய அந்த பிருந்தாவனத்தை வணங்கி எதிர பாருங்க, செவரில் ஒரு கல் சாத்தி வச்சிருக்கோம். அதில் இப்போ மஞ்சள்லாம் பூசி அதில் ஒரு ஆஞ்சநேயர் தெரிவார். எங்கே ராமநாமம் ஒலிக்குதோ அங்கே ஆஞ்சநேயர் வந்துருவார். ஏன்னா இவர் உள்ளுக்குள்ள ராமநாமம் சொல்லிட்டு எனவே எதிர மிச்சம் இருக்கிற கல்லில் ஒரு ஆஞ்சநேயர் இருக்காரு. அப்போ அந்த திம்மண்ணாக்கு அவர் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு கேட்பார், எனக்கு ஒரு சந்தேகம் கேட்பார். என்னன்னு சொல்லுவார், நம்மளை சுற்றி எவ்வளவு கல் இருக்கு, உங்களை சுற்றி மலைகளும் கல் இங்கே இல்லை, துங்கபத்திர அதிகரையில் இல்லாதான், எதுக்கு நீங்கள் 30 மைலுக்கு அங்கே போய் எடுத்து வர சொன்னீங்க? அப்போ சொல்லுவார் திம்மண்ணா, இந்த கல்லுல திரேதாயுகத்துல ராமன் சில வினாடிகள் விசிராந்தி எடுத்தார். ராமபிரான் வரும்போது திரேதாயுகத்துல இந்த பர்டிகுலர் பாறையில கொஞ்ச நேரம் படுத்த ஒரு ரெஸ்ட் எடுத்தார். எனவே அந்த கல்லுல தான் எனக்கு வந்து நீ சமாதி செய்யணும்னு சொல்லி ராகவேந்திரர் சொன்னார். இது ஞானிகள் தந்தை. நம்முடைய பகவான் 1964 சுசீந்திரம்ங்கிற இடத்துக்கு வந்து அங்கே ஒரு குளக்கரையில படுத்திருக்கிறார். பின்னாடி ஒரு அம்மா சுசீந்திரத்தை வரும்போது சுசீந்திரம் பக்கத்தில் ஒரு ஆசிரமம்னு ஒரு இடம் தெரியுமா? அந்த ஆசிரமங்கிறது அத்திரி மகரிஷியுடைய ஆசிரமம். அங்கே ஒரு டேங்க் இருக்குது, குளம் இருக்குது. அதில் தான் அனுஷியா அம்மா தண்ணீர் கொண்டு வருவாங்க. அந்த தண்ணீரை எடுத்து தெளித்து தான் மும்மூர்த்தியில் அவ குழந்தையாக்குனாங்க. அதான் அந்த குளம், அதான் அந்த குளத்தை அப்படி சொல்றாரு, சச் ஏ ஹோலி டேங்க். அங்கதான் அந்த அம்மா தண்ணீர் போட்டுட்டு வந்தாங்க. அந்த தண்ணீர் பெருசு, அந்த தண்ணீரை வச்சு புருஷனுக்கு பாத பூஜை பண்ணி வச்சிருக்கிறாங்க. மும்மூர்த்தி வந்து நிர்வாண பிச்சை கேட்டோன்னே அந்த தண்ணீரை எடுத்து 3 பேர் இருக்க 3 குழந்தைகளை, அந்த 3 பேரும் கட்டி அப்புறம் பால் கொடுக்குற 3 தலையும் ஒன்றா சேர்ந்து தத்தாத்திரேயர் ஆகிறார்.
அதான் அந்த சுசீந்திரத்தினுடைய தலபுராணம். சாமி அந்த பர்டிகுலர் டேங்க் சொல்றாரு. அந்த ஊருக்கு பேர் ஆசிரமம். இந்த பிச்சைக்கார ஒன் நைட் அந்த அந்த குளத்து கரையில் ஒரு பெரிய மரம் இருக்குது, அது கீழே அவன் படுத்திருந்தான். நீ நெக்ஸ்ட் டைம் போகும்போது அந்த குளம் பாதுகாப்பாக இருக்க, whether it is intact or not, you can see and tell this beggar. அந்த குளம் இன்டாக்டாக இருக்காங்க. எதுக்கு சொல்லுவாங்கன்னா ஞானிகளுக்கு தான் தெரியுது. அப்ப சுசீந்திரங்கிறது ஒரு கதை அல்ல, அது நிஜம். அத்திரி மகரிஷி வாழ்ந்தார் என்பது உண்மை, அனுஷாதேவி வாழ்ந்தார் என்பது உண்மை. அவர் கணவனுக்கு பாத பூஜை பண்ண தண்ணீரால் மும்மூர்த்திகளை குழந்தையாக்கினாள் என்பது உண்மை. இந்த இவ்வளவு விஷயங்கள் வருது. அந்த புனிதமான குளம் அங்கே இருக்கு. அதை கரையில் இந்த பிச்சைக்கார ஒரு இரவு படுத்திருந்தாங்க. ஞானிகள் தான் உள்ள மண், நீர், மலை, கல் ஒன்று அவங்களுக்கு தெரியும். இப்ப புரியுதா உங்களுக்கு? இப்ப ஆத்மா எல்லா சுசீந்திரத்துக்கு முன்னாடி, சுசீந்திரே ஆசிரமம், சுசீந்திர 1 கிலோமீட்டர் முன்னாடி சுசீந்திரர் திருக்கோயில் வர்றதுக்கு நீங்க நாவலுக்கு ஆத்மானாங்கிறதுக்கு எவிடன்ஸ் சொன்னேன்.
இது கோயிலும் இருக்கும், தனியா இருக்கும்.
குரு ராகவேந்திரர் ஒரு சொல்லியிருக்காரு, யோகிராம் சுகுமார் ஒரு குளத்தை சொன்னார், இவர் ஒரு பாறையை சொன்னார். அப்ப இதெல்லாம் அந்த ஞானிகளுக்கு தான் அந்த விஷயங்கள்லாம் தெரியுது. அப்ப இதுக்குள்ளேயும் ஆத்மா இருக்குது. அடுத்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, அதனால எல்லாத்தின் மீது, அதனால எதுக்கு மீது என்ன பண்ணக்கூடாது, வெறுப்பு கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுது. எல்லாத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா எதுக்கு மேலேயும் வெறுப்பு கிடையாது. வெறுத்தாலே நீங்க சுருங்கிடுவீங்க. உங்க வெறுப்பு வந்து நம்மை சுருங்க வைக்கும், அன்புங்கிறது நம்மை விரிவடைய வைக்கும். சாமி அன்பு மயமா இருந்தார். அப்போ உங்க மனதுக்குள்ள வெறுப்பு துவேஷம் வந்துட்டாலே இறைவன் உடைகள். இதயத்துல வெறுப்பு யாரையும் வெறுக்கக்கூடாது. இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர் நானும் நன்மையும் செய்து விடாது அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஒருத்தர் தீதே செய்தால் நம்ம அவருக்கு நன்மையே செய்வோம். அவன் தீமை செஞ்சால் பதிலுக்கு நம்ம நன்மையை செஞ்சிருவோம். அப்படிதான் அந்த தீமையை ஜெயிக்கணும். பதிலுக்கு பதில் அல்ல, அந்த தீமைக்கு நம்ம நன்மை செஞ்சு அந்த தீமையை வந்து நம்ம நல்லிஃபை பண்ணிடுவோம். இது ஒரு தீமையை நன்மையால் தான் வெல்ல முடியும், தீமையை தீமையால் வெல்ல முடியாது, தீமையை நன்மையால் தான் வெல்ல முடியும். நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியில் பாலை ஊற்றி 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 அதை இதாக்கணும், அப்படிதானே? நீங்கள் பாலை தண்ணி ஊற்றுற, தண்ணியில் பால் ஊற்றி இருந்தால் ஒரு இடத்துல என்ன ஆயிடும், அந்த தண்ணி பாலாக மாறிடலாம். பாலுடைய குவான்டிட்டி கூட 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 தண்ணி என்ன ஆயிடுது, அது பாலாக மாறிடுது. அதனால நல்ல விஷயத்தை ஆட் பண்ண ஆட் பண்ண ஆட் பண்ண அந்த தீமை. இப்போ சுவாமி சொன்னார்ல, என் தந்தை விஷத்தை கூட அமிர்தமாக்குகிறார், காலகால விஷத்தை அமிர்தமாக்குகிறார் என் தந்தை அப்படின்னு சொல்லியிருக்கார். அதான் விஷத்தை அமிர்தமாக்குறது எப்படி? நீங்க நல்லது செய்து, அன்பு செய்து, அருள் செய்து நீங்க கெட்டதை நல்லதாக்கிடலாம். இதுதான் இது சொல்ல வருது. அதனால வெறுப்பு ஆகாது, வெறுப்பு உன்னை சுருங்க வைக்கும், அன்பு உன்னை விரிவடைய வைக்கும். அப்ப ஆன்மீகம் என்பது அன்பு, வெறுப்பு என்பது வெறுப்பு, துவேஷம், இதெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரான விஷயம். அடுத்தால எஸ்மின், அடுத்த ஏழாவது, எஸ்மின் சர்வாணி பூதாம் ஆத்மைவா விஜானத்.
தத்ரகோ மோக சோக ஏகத்ம அனுபவசியத. ஏகத்வ அனுபவம் சொல்றது. இப்ப எல்லா உயிர்களிலும் முதல் குறள் என்னது? ஆத்மா நாம்னு பார்க்கணும். எல்லாத்துக்குள்ளேயும் நீ ஆத்மாவை பார்க்கணும். அடுத்த ஸ்லோகம் என்ன சொல்லுது? எல்லாத்துக்குள்ளேயும் ஏகத்துவ அனுபவம் உனக்கு ஆகும். அது முதல்ல ஐடியா. இது எல்லாத்துலேயும் ஆத்மா தான் இருக்குங்கிறது ஒரு கருத்து. அந்த ஏகாத்ம அனுபவம் உனக்கு தெரியுது, அது உன் அனுபவமாகும். எல்லாத்துக்குள்ளேயும் ஆத்மா தான் இருக்குங்கிறத நீ அனுபவிக்கணும். முதல்ல அறியணும், அடுத்தால என்ன செய்யணும்? அனுபவிக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆன்மீகம் என்பது அறிதல் அல்ல, ஆன்மீகம் என்பது உணர்தல். ஞானம் என்பது அறிதல் அல்ல, ஞானம் என்பது உணர்தல். அது அனுபவமாக மாறணுங்கிற பாடல் சொல்லுது. முதல்ல ஐடியா கொடுக்குது, அடுத்த ஸ்லோகம் அதை ஒரு அனுபவமாகட்டும். ஏகாத்ம அனுபவம் சொல்றாங்க, அழகா சொல்றாங்க. ஏகத்வ அனுபஷ்யம். ஒரு எல்லாத்தையும் ஏகமா பார்க்கணும். ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க்கைன்னு சொல்றான். இந்த ஏகனா இருக்கிறது அவன் தான், அநேகனா இருக்கிறது அவன் தான். எனவே அந்த ஏகத்துவ அனுபவம் உனக்கு கிடைக்கணும்னு சொல்லுது. அதனால சர்வபூதேச ஆத்மானாம் என்கிற உண்மையை ஏழாவது ஸ்லோகம் விளக்குகிறது. இந்த ஸ்லோகம் அதை வந்து ஒரு அனுபவமாகிவிடணும் என்று சொல்கிறது. அடுத்தது அந்நியத் ஏவ அகு வித்யாய அந்நியத் யாகு அ வித்யாயா இதி சுஷ்ருமா திரணம் ஏ ந தத் விச்சாட்சய. வித்யா ஞானம் அவித்யா ஞானம். அவர் சொல்ற வித்தை அவித்யை, அது திரும்பி சொல்ல வராங்க. இந்த வித்யா அவித்யால என்ன சொல்ல வராங்கன்னா, வித்யா ஞானங்கிறது உங்களை தேவலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும்.
நான் எடுத்துக்கிறேன். நான்
நீங்க தேவலோகத்துக்கே போனாலும் கொஞ்ச காலம் அங்க இருக்கிற சுகங்களை அனுபவிச்சுட்டு மீண்டும் இந்த உலகத்துக்குள்ள வந்து ஜனன மரண சர்க்கிள்குள்ள வந்தாகும். நீங்க இந்திர லோகமே உங்களுக்கு கிடைச்சிட்டு வைங்க, அது முடிவல்ல. திரும்ப மோட்சம் சொர்க்கம்ங்கிறாங்க. ஸ்வர்க்கம்ங்கிறத இந்திரலோகம். சொர்க்கத்துக்கு போனாலும் சொர்க்கத்தை அனுபவிச்சு முடிச்சு திருப்பி இங்க வரணும். நம்ம அது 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 மோட்சம் அல்ல, அது ஆத்ம சாட்சாத்காரம். இந்த ரெண்டுக்கும் இந்திரலோகத்தை சென்று அடைவதுங்கிறது ஆத்ம விடுதலை அல்ல. அது கொஞ்சம் அனுபவத்தை தந்துட்டு திருப்பி நீ இந்த ஒரு உலகத்துக்குள்ள வந்துடுற. அதைத்தான் சொல்லு. அப்ப வித்யா யோகத்துல போனேன்னா இந்திரலோகத்தை அடைஞ்சிடலாம், இந்திர பதவியை அடைஞ்சிடலாம். ஆனா கொஞ்ச காலம் தான் நீ இருக்க முடியும். ஒரு மீண்டும் இந்த மனிதனா பிறந்து இறந்து இருப்ப. எனவே அந்த வித்யா ஞானத்துல ரொம்ப டிராவல் பண்ண வேண்டாம். அவித்யா அதை விட மோசம். அதனால இந்த ரெண்டையும் நீ கடந்துடணுங்கிறது இந்த 10வது ஸ்லோகம் சொல்லுது. அடுத்தால 11வது ஸ்லோகம் சொல்லுது, வித்யம் ச அவித்யம் ச ஏதத் வேதோ உபஹ்யம் சக அவித்யாய மிருத்யும் திருத்வா வித்யா அமிர்தம் அனுஷதே. எவன் ஒருவன் வித்யா அவித்யா இரண்டுமே குறித்து தெளிவு பெறுகிறானோ அவன் மரணத்தை வென்று அமிர்தத்தை ருசிக்கின்றான். அமிர்தம் அஸ்னுதே. இந்த வித்யா அவித்யாவுடைய தன்மையை ஒருத்தன் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டான்னா அவன் அமிர்தத்தை அனுபவிச்சான்.
இந்த அவித்யா வித்யாவுடைய இந்த ரெண்டு மாயை, இது ரெண்டுமே மாயை தான். வித்யாவும் ஒரு மாயை, அவித்யாவும் ஒரு மாயை. அவித்யா ரொம்ப லோயர் லெவலில் ஒன்றே வைக்கிறது, வித்யா கொஞ்சம் ஹையர் லெவலில் கொண்டு போய் திருப்பி உன்னை இங்கே கொண்டு போகுது. இந்த ரெண்டு நமக்கு வேண்டாம் சாமி, அந்த ரெண்டையும் கடந்து போக ஒரு முறை அப்படிங்கிற ஞானம் ஒருத்தனுக்கு உருவாயிட்டுனா அவன் அமிர்தமாக மாறிவிடுகிறான். அமிர்தம்னா என்ன? அவன் மரணமிலா பெருவாழ்வு. நம்ம வள்ளலார் சொன்ன இடத்துக்கு வந்துருக்கோம். மரணமிலா பெருவாழ்வு அவனுக்கு கிடைச்சது, அதான் அமிர்தம் சொல்றாங்க. அமிர்தம் அஷ்ணுதி. அடுத்தது 14வது பாடல். சம்பூதிச்ச விநாசம் ச யத்தத் வேதோ உபயகம் சக விநாசேன மிருத்யும் கிருத்வா சம்பூத்திய அமிர்தம் அஷ்ணுதி. அதான் நான் சொன்ன பாடு. மரணமிலா பெருவாழ்வை அது தருகிறது சொல்லிட்டு ரெண்டு பிரார்த்தனையோடு முடியும். என்ன கேட்டதுன்னா, வாயூர் நிலமததே சமாந்தம் சரீரம் கதோஸ்மர் கிருதம் சமர் கதோஸ்மர் கிருதம் சமர். ஒரு ஒரே வார்த்தை ரிப்பீட் பண்றாங்க. ஒரு பிரார்த்தனைங்கிறது திரும்ப திரும்ப சொல்றாங்க. பிராணன் எங்கும் நிறைந்த காற்று. இந்த பிராணன் ஒரு நாள் எங்க போக போகுது? இங்க இருக்கிற காற்றோட கலக்க போகுது. சூத்ராத்மனாக உருகட்டும். அது வந்து நித்திய சூத்ராத்மனாக உருகட்டும். நம்ம நித்தியமா இருக்கிற ஆத்மன்ல இருந்து அந்த உடலை எடுத்து வந்திருக்கிறோம். இந்த பிராணன் மீண்டும் போய் அந்த நித்திய ஆத்மனில போய் கலந்துருது. இதான் மரணம்னா என்னங்கிறத விளக்குறாங்க. வாட்டோட பிராணன் மீண்டும் எங்கேருந்து வந்ததோ அந்த இடத்துல அந்த பிராணன் விடைபெறுது. இந்த இடத்துல இந்த வைரமுத்து அந்த பாடல் ரொம்ப அழகா இருக்கு. அவர் இதை அடியொட்டி தான் எழுதிருக்காரு. ஏன்னா மீண்டும் இந்த சுவாசம் அந்த காற்றோடு போய் கலந்துருது. இந்த உடல் பஞ்சபூதங்கள், இது பஞ்சபூதங்கள் போய் சேர்ந்தது. இதைத்தான் அந்த சுலோகம் அழகா சொல்லுது. பிராணன் எங்கும் நிறைந்த காற்றில் நித்திய சூத்திராத்மனாக உருகட்டும். இந்த உடலை அவர் நெருப்பால் எரித்து சாம்பலாக்கட்டும். ஓ மனமே என் செயல்களை நினைவில் கொள், என் செயல்களை நினைவில் கொள், ஓ மனமே என் செயல்களை நினைவில் கொள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த உடல் ஒரு நாள் என்னை விட்டு போயிடும், இந்த பிராணனே என்னை விட்டு போயிடும். என் மனசு நான் செஞ்ச செயல்களை நினைத்து கொண்டிருக்கிற ஜென்ம வாசனைன்னு சொல்றாங்க. இது ஜென்ம வாசனையாக அது தொடரும். அடுத்த ஜென்மாவுக்கு போகும்போது உடம்பு அங்கே விட்டுருவீங்க, பிராணனே இங்கே விட்டுருவீங்க. ஒன்னே ஒன்று அடுத்த ஜென்மா கடந்து வரும். எது? நீ செய்த செயலுடைய ஜென்ம வாசனை அடுத்த ஜென்மால உன்னை தொடர்ந்து வரும். அப்ப நான் இந்த ஜென்மால பல நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கிறேன். இந்த ஜென்ம வாசனை எனக்கு என் கூட வரணும். யோகிராஜ் குமார் என் கூட வரட்டும். அந்த என்கிட்ட சொன்னா எப்படி சொல்லுவேன்? பகவானே, அதான் இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமேயாம் உமக்கேயாம் ஆட்சிக்கும். அதான் ஆண்டாள் சொன்னான், இந்த பிறவி மட்டும் இல்லை கண்ணா, இன்னும் 7 பிறவி எடுத்தா நான் உன்னை விட மாட்டேன், நீ தான் எனக்கு. இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உற்றோமேயாம். இந்த 7 பிறவி எடுத்தா நாங்கள் உனக்கு தான் உற்ற உமக்கேயாம் ஆட்சிக்கும், உனக்கு தான் நாங்கள் இன்னும் அடிமைகளா இருப்போம் கண்ணா, நான் உன்னை மறக்க மாட்டேன். இதான் நம்ம யோகிட்டு சொல்லணும். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் ஒரு யோகிராசுரகுமார் பக்தனாக உட்கார்ந்து தொடர்ந்து யோகி நாமம் சொல்லணும். நான் இவ்வளவு நாமம் சொல்லியிருக்கேன் கோடிக்கணக்கில், மறந்துடாத மனமே இந்த நாமத்தை எனக்கு அடுத்த ஜென்மாலையும் கொண்டு வந்து வருது. இதான் நம்முடைய பிரேயர். இந்த உபனிஷத்து அப்படிதான் சொல்லுது. என் உடல் போயிடும், என் பிராணன் காற்றோடு கலந்துற உடல் நெருப்போடு போயிடும், ஆனா மனமே நான் செய்த செயல்களை என்னோடு எடுத்து வா, நான் எடுக்கிற இனி ஜென்மாக்களையும் இந்த விஷயங்கள் நாங்கள் வரட்டும்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு அடுத்த ஸ்லோகம்.
அக்னியை பசங்க, ஓ அக்னியே, எங்கள் செயல்களின் பலன்களை அனுபவிக்க எங்களை நல்ல பாதையில் வழிநடத்துங்கள். ஓ கடவுளே, எங்கள் எல்லா செயல்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். வஞ்சகத்தின் பாவத்தை எங்களிடமிருந்து அகற்றுங்கள். வாய்மொழியாக நாங்கள் உங்களுக்கு பல நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கின்றோம் அப்படின்னு சொல்லி இந்த உபனிஷத்து முடியுது. எனவே அந்த அது அது வணங்குறாங்க இறைவனே, நாங்கள் உங்க பல, அதான் இப்போ சகஸ்ர நாமங்களால் நாங்கள் உன்னை வணங்குறோம், எங்கள் வணக்கங்களை நீங்கள் ஏற்றுங்க. எங்கள்கிட்ட சில வஞ்சகமாக நாங்கள் சில விஷயங்கள் தெரியாமல் செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் நீங்கள் இக்னோர் பண்ணிருங்க, அதெல்லாம் எங்களை விட்டுருங்க. எங்களை வந்து ஒளியின் பாதைக்கு நீங்கள் இட்டு செல்வீர்களாக அப்படிங்கிற ஒரு பிரேயரோடு தான் அது உபனிஷத்து முடியுது. அதனால அவித்யா வித்யா மாயை புரிஞ்சு அதையும் கடந்து செல்லணும். சம்பூத்தியம் அசம்பூத்தியம்னு ஒன்று இருக்குது. தோன்றா பிரகிருதி, தோன்றிய கரணிய கற்பம், இந்த வழிபாடுகளுக்குள் நான் சிக்கிக்க கூடாது. எனவே இந்த மீண்டும் மீண்டும் இந்த புனரபி ஜனனம் புனரபி மரணங்கிற மாதிரி இந்த லோகத்துக்குள்ளேயே நம்ம திரும்பி வர்ற மாதிரி பணிகளை விட்டுட்டு இதையெல்லாம் கடந்து நிலவுகிற அந்த பிரம்மம், அந்த ஆத்மன், அதை நான் சென்று அடையணும் அப்படிங்கிற பாதையில பயணிக்கிறது தான் ஒளியின் பாதை. அதை உனக்கு இறைவன் அருள்வார், அதை அந்த இறைவனிடமே நீ கேள் அப்படின்னு இந்த 18 ஸ்லோகங்கள் முடிஞ்சு இதோடு ஈஷோபனிஷத்து அடைகிறது. ஈசா வாசியம் இதம் சர்வம், எல்லாவற்றுள்ளும் ஈசனே உரைகின்றான் என்பதுதான் முதல் ஸ்லோகம். அதுதான் எனக்கு முடிவான செய்தி தான். ஈசோபனிஷத்து தருகிற மிக பெரும் செய்தி தான் ஈசா வாசியம் இதம் சர்வம், எல்லாத்துக்குள்ளும் இறைவனே இருக்கிறார். ச பூதேசு ஆத்மானா, எல்லாத்துக்குள்ளையும் அந்த ஆத்மன் தான் இருக்கிறது. அதை நாம் பார்த்தால் நம்ம என்னங்களாம் அமிர்தமாகலாம். இதை உணர்ந்தால் நீ அமிர்தமாகிறாய், மரணமிலா பெருவாழ்வு வாழ்கிறாய் என்கின்ற முத்தான 3 செய்திகளைத்தான் இந்த 18 ஸ்லோகங்கள் வழியாக ஈஷோபனிஷத் சொல்கிறது. இதை நாம் ஏற்றுக்கொள்வோம். இனி அடுத்த உபனிஷத்து, இனி அடுத்த முண்டக உபனிஷத்துக்கு நாம் வருங்காலங்களில் பயணிப்போம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெய்.